அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ration அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். தீபாவளி பரிசாக ரூபாய் 5000. தமிழக அரசின் சூப்பர் திட்டம் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ration அட்டை பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள், பல்வேறு புதிய பரிசு பொருட்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ration அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 5000 பரிசாக வழங்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. ஏழை எளிய மக்களுக்கு ration அட்டை வாயிலாக உணவுப் பொருட்கள் இலவசமாகவும் விலை மலிவாகவும் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வருவாங்க. குறிப்பிட்ட பொருட்கள் மானியமாகவும் கொடுக்கப்பட்டு வராங்க. அதாவது மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது பல்வேறு புதிய திட்டங்கள் ration அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் குடும்ப தலைவர்களுக்கு ரூபாய் 1000 நிதி உதவி வழங்கப்பட்டாங்க. ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி அவர் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இதில் இணைக்கப்படாத நபர்களும் கண்டிப்பாக சேர்க்கப்பட வேண்டும் என காரணத்திற்காக உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலியமாக முகாம்கள் அமைக்கப்பட்டு அதன் மூலமாக மக்களும் சேர்க்கப்பட்டு வராங்க. தற்போது நிலவரப்படி தீபாவளி மற்றும் பொங்கல் பரிசு அவ்வப்போது ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்பட்டு வராங்க. நிதிநிலை நெருக்கடி பொறுத்து ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படக்கூடிய பொருட்கள் மற்றும் அதற்கான தொகை மாற்றப்படுவாங்க. தற்போது நிலவரப்படி ration அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பரிசு பொருட்கள் வழங்கப்படுவது போல என்னென்ன பரிசு பொருட்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டாங்க அப்படின்னா அரிசி, வெல்லம், மளிகை பொருட்கள் மட்டுமல்லாமல் கரும்பு, வேஷ்டி சேலை உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் வழங்கப்பட்டு வந்தாங்க. தற்போது ரொக்க பணம் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டு வராங்க. அதாவது சில நாட்களுக்கு முன்பு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்காக தீபாவளி தினத்தன்று சர்ப்ரைஸ் பரிசாக காத்திருக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது GST விஷயத்துல நிவாரணம் மற்றும் பல்வேறு பொருட்களுக்கான வரி, அதாவது விலை குறையும் என அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு மக்களுக்கு தீபாவளி பரிசு வழங்க மாநில அரசு முடிவு செய்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ration அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 5000 தீபாவளி தினத்தன்று ration அட்டைதாரர்களுக்கு இந்த முக்கியமான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டனர். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ration அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 5000 பரிசாக வழங்க அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிடும் என தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இதற்கான முடிவுகள் விரைவில் வெளியிடப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதற்காக தமிழ்நாடு அரசுக்கு ரூபாய் 10,000 கோடி செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தீபாவளி பரிசாக ration அட்டைதாரர்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு ration அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு ரூபாய் 5000 வழங்கப்படும் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் தமிழ்நாடு அரசு வெளியிடப்படவில்லை. ஆனால் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டனர். எனினும் இந்த பரிசுக்காக தமிழ்நாட்டு மக்கள் காத்திருந்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விரைவில் வெளியிடப்படுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.